Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கோல்டு சேவ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து லாபமா, நான் ஏன் தொடர்ந்து கோல்டை வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறதையும் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஜுவல் லோன் வாங்கி நகை வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து கோல்டு சேவிங் டிப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சில சமயங்களில் நான் வந்து கோல்டை வந்து அடமானம் வச்சு அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு நான் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன், அதுவும் வந்து அப்பப்போ பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து லாபமா, எனக்கு வந்து கொஞ்சம் வீடியோவாக ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கினதையே பில்லோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் வந்து ஜுவல் லோன் எடுத்து அதில் வாங்கின நகை. ஆனால் இது எப்படி நான் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதேச்சையாக நான் ஏற்கனவே ஒரு நகை வச்சுருந்தேன். அந்த நகைக்கு வந்து வட்டி கட்டி திருப்புறத்துக்காக போயிருந்தேன். அப்போ வந்து நான் வச்சிருந்த நகைக்கு கூடுதலாக உங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும், இந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஓகே பரவாயில்ல, அதாவது ஏற்கனவே வச்சிருக்கிற நகைக்கு அதுதான் கோல்டில் வந்து அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறது. நான் வந்து ஒரு 30 கிராம் ஏற்கனவே வச்சுருந்தேன் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த நகையை திருப்பி வைக்க போகும் பொழுது அதே 30 கிராமுக்கு ஏற்கனவே கொடுத்த அமௌண்ட்டோட கூடுதலாக கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுமா அப்படின்னு கேட்ட உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதே மில்லிகிராமுக்கு நம்மளுக்கு வந்து கூடுதலாக அமௌண்ட்டு கிடைக்குது. அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம திரும்பவும் கோல்டுலேயே நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதை வந்து வாங்கிட்டு போய் கோல்டு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். என்ன பண்ணேன் அப்படின்னு பாருங்கள். இது வந்து 3/8/2025 நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. அதாவது ஆடி 18 அன்னைக்கு நான் வாங்கினது. நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயின் தான் வாங்கினேன். கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா 16 கிராம். அதாவது 16 கிராம்னா நம்மளுக்கு வந்து 2 பவுன் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 9,290 ரூபாங்க. என்னைக்குன்னா ஆடி 18 அன்னைக்கு 16 கிராம் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஆடி 18 அன்னைக்கு வாங்கும்பொழுது நம்மளுக்கு வந்து என்னென்னா வேஸ்டேஜ் அப்படிங்கிறது 0, சரிங்களா? அதனாலையும் நான் வந்து இதை வாங்கினேன். இப்போ 16 கிராமுக்கு வேஸ்டேஜ் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா வெறும் 500 ரூபான்னு போட்டால் கூட நம்மளுக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் மீதமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அது வந்து வேஸ்டேஜ் வந்து இதில் வந்து 0. அதாவது ஆடி 18 அன்னைக்கு வாங்கினா மட்டும் நம்மளுக்கு வந்து காயின்ஸுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. இதை ஒவ்வொரு வருஷமும் அந்த கடையில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரிஞ்சு நான் வந்து போய் வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 9,290 ரூபாய்க்கு 16 கிராமுக்கு 1,48,742 ரூபாய் வந்து அமௌண்ட் வந்துச்சு. அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. என்னால் அந்த அமௌண்ட்டை மட்டும் போட்டுட்டு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து 2,231 ரூபாய். இது நம்ம வந்து எது வாங்கினாலும் வாங்கணும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் எவ்வளோ பே பண்ணியிருக்கேன்னா 1,53,204 ரூபாய் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொடுத்து 16 கிராம் வாங்கியிருக்கேன். 16 கிராம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். 2 பவுன் வந்து நான் வாங்கிட்டேன். இப்போது இன்னை ரேட்டு, அதாவது நான் வந்து என்ன ரேட்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/11, அதாவது நவம்பர் 19ஆம் தேதிக்கான ரேட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் நான் வந்து உங்களோட இந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதனால் அதை எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், அதோட கால்குலேஷன் நீங்கள் போட்டிருக்கிறேன். அன்னைக்கு வந்து 11,335 ரூபாய். நான் வாங்கின கோல்டு வந்து 16 கிராம். அப்போ 16 கிராம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுங்க? 1,81,360 ரூபாய் வருது.
இது வந்து பென்சிலில் எழுதியிருக்கிறதுனால சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் க்ளோஸராக காமிக்கிறேன். 16 கிராமுக்கு வந்து 1,81,360 ரூபா வருதுங்க. எதுக்கு? கோல்டுக்கு மட்டும். நான் வந்து வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி அதெல்லாம் ஆட் பண்ணலைங்க. 1,81,360 ரூபா வந்து இன்னைய ரேட்டுக்கு வருது. ஆனால் நான் வந்து ஆடி 18 அன்னைக்கு வாங்கினது 1,48,742 ரூபாய்க்கே வாங்கிட்டேன். அப்போ இந்த ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வித்தியாசம் வருதுங்க? 32,618 ரூபா நம்மளுக்கு வித்தியாசம் வருது. 32,618 ரூபா. இதில் வந்து இந்த நான் வாங்கினது வந்து 1,50,000 ரூபா வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அந்த 1,80,000 ரூபாய்க்கு 80 பைசா வட்டி அப்படின்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட நான் வந்து 12,000 ரூபா வட்டி கட்டுவேன். எவ்வளோ கட்டுவேங்க? 12,000 ரூபா வட்டி கட்டுவேன். இப்போ நான் வந்து எனக்கு கிடைச்சிருக்கிற அமௌண்ட் எவ்வளோங்க? கூடுதலாக 32,618 ரூபா. இந்த 32,618ல் 12,000 ரூபாயை நீங்கள் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டுங்க? 20,618 ரூபா. இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் எல்லா நேரமும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன். எப்போவாவது எனக்கு தோணுச்சு, இல்லை இந்த டைமில் நம்ம வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா இதை வந்து வாங்குவேன். அப்படி வாங்கினதில் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா, அதாவது ஒரு பவுனுக்கு 10,000 ரூபாய் எனக்கு லாபம் கிடச்சிருக்கு. 2 பவுனுக்கு 20,000 ரூபாய் லாபம் கிடச்சிருக்கு. இதுதான் ப்ராஃபிட்டு அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லா டைமும் வாங்க மாட்டேன். இந்த நகை வந்து ஏற்கனவே வச்சிருந்த நகைக்கு கூடுதலாக அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால தான் இதை வாங்கினேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் நிறைய வழியில் வாங்கிட்டு இருக்கேன். நிறைய காயின்ஸ்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் இல்லைங்களா? அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எப்போவாவது எனக்கு வந்து ஓகே ஜுவல் லோனில் வந்து இந்த அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கிது, இதை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காக தான் இதை நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி லாஸ்ட் இயர் வந்து ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கினேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லேக்ஸ் கணக்கில் சேவ் ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு 6 மந்த்து 1 இயருக்கு முன்னாடி கோல்டோட ரேட் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். அப்போ எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமே 7,000 சம்திங் அப்படி தான் இருந்துச்சு. அப்போது 7,000 இருக்குது, இப்போ 12,000 இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா 7 நாள் கிட்டத்தட்ட 4,000 to 5,000 வந்து ஒரு கிராமுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் நான் வாங்கினது அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பவுன் வந்து வாங்கிட்டேன். அந்த 3 பவுன் வாங்கினதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு 1,00,000 ரூபாய் வரைக்கும் வந்து லாபம் கிடச்சிது. அது வந்து லாஸ்ட் இயரில் நான் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வருஷத்தில் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். வருஷத்தில் ஒரு முறை இந்த மாதிரி தோணுச்சுன்னா பண்ணுவேன். பட் வந்து தொடர்ந்து இதை நான் வந்து பண்ணுறதுக்கு இல்லை. இது வந்து சரி அப்படின்னு நான் சொல்கிறதுக்கும் இல்லை. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அதாவது நம்ம வைக்கக்கூடிய நகையை திருப்புறத்துக்கான ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் வந்து இதை வந்து எனக்கு பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. அதனால் இது வந்து எதேச்சையாக பேங்க்கில் போய் நான் அடகு நகைக்கு திருப்பி வைக்கிறதுக்கு போகும்பொழுது கூடுதலாக கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிறத சொன்ன உடனே அதை அப்படியே நான் வாங்கிட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றினதுனால எனக்கு வட்டியும் கட்டிடலாம், ப்ராஃபிட்டும் ஒரு 20,000 எனக்கு கிடச்சிருச்சு. அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து செஞ்சுருக்கேன்.
பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எப்போவாவது ஆப்ஷன் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை பண்ணலாம் அப்படி, இது வந்து பண்ணணும், இது நல்லது அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் வந்து இது பண்ணலாம், யாருக்காவது விருப்பம் இருக்குன்னா நீங்கள் இதை பண்ணுங்கள். இதுலேயும் கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு அந்த காயினை வந்து காமிக்க முடியாததுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, அது வந்த உடனே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வேறு ஒரு பர்பஸ்க்காக அதை வந்து நான் வந்து பிளட்ஜ் பண்ணிட்டேன், அதாவது அடகு வச்சுட்டேன். அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயின்ஸ் வந்து பேங்க்கில் வந்து எடுத்துக்கிறாங்களா, வாங்குவாங்களா, அடகு வைப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. பட் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க்லேயும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேயும் ஐஓபிலையும் தான் வந்து என்னுடைய ஜுவல்ஸை வந்து நான் வந்து பிளட்ஜ் பண்ணுறேன். அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நகை இருக்குது, அதாவது வெறும் காயின்ஸை மட்டும் அவங்க வாங்கிக்கிறதில்ல, கூடுதலாக ஒரு நகையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது அவங்க வாங்கிக்கிறாங்க. அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற பேங்க்ஸில் வாங்கிக்கிறாங்க, எல்லா பேங்க்லேயும் வாங்குவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால காயின்ஸை வாங்கினா அடகு வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக நினைக்காதீங்க. எப்படினாலும் எங்கேயாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதனால காயின்ஸை வந்து சேவ் பண்ணும் பொழுது அதில் சின்ன சின்ன ட்ராபேக் இருந்தாலும் கண்டிப்பாக அது ஒரு ஃப்யூச்சரில் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பர்பஸ் பண்ணுறோம் அப்படின்னா காயின்ஸ் வந்து பெஸ்ட்டு தான். அது இல்லாமையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதையுமே நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி என்னென்ன சேவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து கொடுக்கணும்னு தான் ஆசை. பட் வந்து எனக்கு டைமிங் ஷெட்யூல் வந்து சரியாக அமையறதில்ல. ஏன்னா ஒர்க்கிங் விமனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குழந்தைங்களை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்டேஷ்னரி ஷாப் வந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதை வந்து பார்த்துக்கிறதுல என்னோட பார்ட்டும் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டைமிங் கிடைக்கிறதில்ல. நான் இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து அந்த ஸ்டேஷ்னரி ஷாப் வந்து எப்படி தொடங்குனீங்க, அது சாரி எப்படி வந்து போயிட்டுருக்கு, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவை தனி வீடியோவை டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.